Hi friends, welcome to D M Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு டக்குன்னு பத்து நிமிஷத்தில் செய்கிற மாதிரி டேஸ்டியான மாங்காய் தொக்கு தான் செய்ய போகிறோம். இதை செய்யறதும் ரொம்பவே ஈஸி. வாங்க ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கிளிமூக்கு மாங்காய் எடுத்துக்கோங்க. தோல் பகுதியெல்லாம் நீக்கிட்டு இது போல் கேரட் இல்லைன்னா பீட்ரூட் துருவுறது போல் துருவி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட எந்த மாங்காய் இருந்தாலும் இதே முறையில் செஞ்சு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் ஸ்பூன் மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் அதிக அளவில் சேர்த்திட்டிங்கன்னா தொக்கு கசப்பாயிடும். இப்போ அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் இது போல் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. வெந்தயம் கடுகு இது போல் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜார், அப்படி இல்லைன்னா சின்னதாக உரல் இருந்ததுன்னா அதில் நல்லா இடித்து பொடியாக எடுத்துக்கோங்க. அதே கடாயில் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. உப்பில் இருக்க ஈரத்தன்மை போகிற அளவுக்கு இருபது செகண்ட் மட்டும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. உப்பை இது போல் வறுத்துட்டு செய்யும்போது தொக்கு நிறைய நாள் கெட்டு போகாமல் நல்ல ஃப்ளேவரோடு இருக்கும். இப்போ இந்த உப்பையும் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் அதே கடாயில் அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து தொக்கு செய்யும்போது நல்ல ஒரு ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளித்து விடுங்க. இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த மாங்காய் துருவலை சேர்த்துக்கோங்க. மாங்காய் சேர்க்கும்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் அதிக அளவில் சூடு இருந்ததுன்னா மாங்காய் சீக்கிரமாகவே கலர் மாறிடும். நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விடுங்க. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூளோட அளவை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த உப்பு, கடுகு, வெந்தயம் பொடியை சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாங்காய் நல்லா வெந்து இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். அவ்வளோதான், டேஸ்டியான தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஈரப்பதம் இல்லாத ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎம் ரெயின்போஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.